வடக்கல்லில் ஊற்றிய எண்ணெய் சூடானதும் முறுக்கு புடியில் மாவை வைத்து கைவலிக்க அழுத்திய போது எண்ணெய் பொங்கி வர புளியை எடுத்து வடக்கல்லில் போட்டாள் மாரி. உடனே பொங்கிய எண்ணெய் சரியாக ஆச்சரியப்பட்டாள் மருமகள் சாந்தி. எல்லாமே கலப்படந்தாயி. கல்லெண்ணெய்க்குள்ள விளக்கெண்ணெயை ஊற்றி காசு பார்க்குறாங்க. விளக்கெண்ணெய் உடம்புக்கு நல்லதுனாலும் பொங்கி பொங்கி வரும். புளியை போட்டு முறுக்கு சுடுவேன். மாமியார் பேசிய வார்த்தைகள் புதிதாக இருந்தது நகரத்திலிருந்து முதன் முதலாக கிராமத்துக்கு வந்திருந்த சாந்திக்கு. என்ன சாந்தி, என்னோட அம்மா பேசுறது எதுவுமே புரியலையா? பத்து நாளைக்கு இருந்தேனா பழகிடுவ. கணவன் ரகுவின் பேச்சை கேட்டு சரிங்க என தலையசைத்தாள். சாந்தி நகரத்தில் பிறந்து வளர்ந்தவள். தாய் தந்தை இரண்டு பேரும் வேலைக்கு செல்பவர்கள். பள்ளிக்கு சென்று விட்டு வீட்டிற்கு வந்ததும் புத்தக பையில் இருக்கும் சாவியை வைத்து வீடு திறந்து காலையில் தாய் செய்து ஹாட்பாக்ஸில் போட்டு வைத்திருக்கும் உணவை எடுத்து தட்டில் போட்டு சாப்பிட்டு விட்டு சிறிது நேரம் அலாரம் வைத்து ஓய்வெடுத்து விட்டு பக்கத்து வீட்டில் வசிக்கும் தனது பள்ளி ஆசிரியையிடம் டியூசன் சென்று விட்டு வரும்போது அம்மா அலுவலகத்தில் இருந்து வந்து செய்து வைத்த உணவை சாப்பிட்டவுடன் படுக்கைக்கு செல்ல வேண்டி இருக்கும். விடுமுறை நாளான ஞாயிறன்று அதிகாலையிலேயே கிளம்பி சுற்றுலா செல்வதும் ஹோட்டல் உணவை மூன்று வேளையும் சாப்பிட்டு முடித்துவிட்டு வீடு வந்தும் சோர்வில் உறக்கம் கொள்வதும் தான் வாடிக்கையானது. வீட்டில் வயதான தாத்தா பாட்டி யாரும் இல்லாததால் பள்ளியில் தவிர வீட்டில் பேச வாய்ப்பில்லாமல் போனதால் சமையல் வேலையை முறையாக கற்க இயலாமல் போனது சாந்திக்கு. கிராமப்புறங்களில் நிலையே வேறு. எப்போதும் வீட்டில் யாராவது இருக்கும் நிலையால் குழந்தைகள் சிறு வயதிலேயே வீட்டு வேலைகள் அனைத்தையும் கற்கும் வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. திருமணமாகி ஆறு மாதம் வரை கணவனே சமையல் செய்ய உதவியதால் காலத்தை ஓட்ட முடிந்ததாக நினைத்தாள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது எனும் பழமொழிக்கேற்ப தற்போது எவ்வளவு முயன்றாலும் முடியாமல் போவதை நினைத்து வருந்தினாள். உப்புக்கும் சர்க்கரைக்கும் வித்தியாசம் தெரியவே பல நாட்கள் ஆகின. இந்த நேரத்தில் கருவில் குழந்தையை சுமந்து கொண்டிருந்தாள் சாந்தி. புள்ளத்தாச்சி பொண்ணு, உனக்கு பிடிக்கணும் தான் முறுக்கு சுடுறேன்னு வச்சுக்கவேன். நாங்கள் எல்லாம் சின்ன வயசாக இருக்கப்ப என்ற பாட்டி முறுக்கு சுட்டு மண்ணில் செஞ்ச பானையில் போட்டு வச்சுட்டா மாத கணக்கில் கெடாது. அன்னாடும் ஆடு மாடு ஓட்டிட்டு போகிற போது மடியில் கட்டி எடுத்துகிட்டு போய் ஒன்றா உட்காந்து திம்போம்.
கண்ணாலமாயி குழந்த வகுத்தில் நின்று அடைச்சிட்டாலே கசாயம், ஒப்புட்டு, முறுக்கு, தட்டவடை, எள்ளுருண்டை, மைசூர்பா, லட்டு, தேங்காய் மிட்டாயின்னு வீட்டில் பண்ணி வச்சிருவாங்க. ஒன்றரை வீட்டுக்காரன் என்ற வகுத்தில் இருந்தபோது என்ற மாமியாகாரி எனக்கு பலகாரத்தை செஞ்சு ஊட்டியே விடுவாங்க மகராசி என கூறிய போது சாந்திக்கு நாக்கில் எச்சி ஊறியது. இதுபோல் பலகாரங்களின் பெயரை கூட இதுவரை அவள் கேள்விப்பட்டதில்லை. அந்த மாதிரி மாமியா யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. போன வருடம் நோய் வந்து பாயில படுக்காம பொசுக்குன்னு தூங்குற போதே போய் சேர்ந்துட்டாங்க. நல்ல மனசிக்கு நல்ல சாவுதான் போ. எனக்கு ஒரு வகை எனக்கு ஒரு கை உடஞ்ச மாதிரி என்ற மாமியா போனது. என்ன பண்ணுறது, இந்த பூமியில் பிறந்தா ஒரு நாளைக்கு எல்லாரும் போய் தான் ஆகணும் சொன்ன மாமியார் கண்களில் கண்ணீர் வர தானும் அழுதாள். படித்து வேலைக்கு சென்றதால் வீட்டிற்கு வந்து உடல் சோர்வால் வெறுப்போடு சமையல் செய்து தன்னை வளர்த்த தனது தாயோடு படிக்காமல் பொறுப்போடு அன்பு காட்டும் மாமியாரை சாந்திக்கு மிகவும் பிடித்து போனது. நீங்கள் இங்கிருந்தே வேலைக்கு போங்க, நானும் அத்தையும் குழந்தை பிறக்கிற வரைக்கும் இங்கே ஒன்றாவே இருந்துக்கிறோம். கர்ப்பமான பெண் சந்தோஷமாக இருந்தால் தான் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இங்கே தான் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என கூறிய மனைவியின் வாயில் தன் தாய் செய்த பலகாரத்தை ரகு எடுத்து ஊட்டிவிடும் போதே தன் விருப்பத்தை கணவன் ஆதரிப்பதாக புரிந்து மகிழ்ந்தாள் சாந்தி.